பிரமதத்தன் குணப்படுத்த குசநாபன் வேள்வியால் Kaathi என்னும் மகன் பெற்றான்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலில் குசநாப மன்னனின் நூறு செல்வ மகளிரும் வாயுதேவனின் சீற்றத்தால் கூன்முதுகு கொண்ட கதையை கேட்டோம் அல்லவா? அந்த கூன்முதுகுடன் பிரமதத்தன் என்னும் மகானுக்கு அவர்கள் மணம் முடிக்கப்பட்டனர் என்பதையும் அறிந்து கொண்டோம். ஆனால் அந்த நூறு பெண்களின் கதி என்ன? அவர்களது துயரம் நீங்கியதா? அந்த புனிதரின் திருமணம் என்ன விளைவை ஏற்படுத்தியது? கம்பரின் காவிய வரிகளில் மூழ்கி அந்த அதிசயத்தை காண்போம் வாருங்கள்.
அவன் மலர்க் கைகள் நீவ கூன் நிமிர்ந்து அழகு வாய்த்தார். புவனம் முற்றுடைய கோவும் புதல்வர் இல்லாமை வேள்வி தவர்களின் புரிதலோடும் தகவு உற தழலின் நாப்பண் கவன வேகத் துரங்கக்காதி வந்து உதயம் செய்தான்.
அவன் மலர்க் கைகள் நீவ கூன் நிமிர்ந்து அழகு வாய்த்தார். ஆஹா, அந்த அற்புதமான காட்சி! பிரமதத்தன் என்ற அந்த பெருந்தகை தனது மலர் போன்ற கைகளால் ஒரு தாயின் வாஞ்சையோடும் ஒரு தந்தையின் கருணையோடும் ஒரு மருத்துவனின் ஆற்றலோடும் அந்த நூறு இளவரசிகளின் கூன் விழுந்த முதுகை மெல்ல நீவினார். என்ன அற்புதம்! அவருடைய கைகள் பட்ட மாத்திரத்தில் ஒவ்வொரு கூன் முதுகும் நிமிர்ந்தது. ஒரு மலர் இதழ் விரிவது போல், ஒரு மெல்லிய சில்லென்ற காற்றுப்பட்டு இதயம் சிலிர்ப்பது போல் அந்த பெண்களின் உடல் நேரானது. சிதைந்த அவர்களது அழகிய வடிவம் மீண்டும் வாய்த்தது. இழந்த பொலிவும் வசீகரமும் இளமையும் ஒரு சேரப் பொங்கி வழிந்தது. அந்த நூறு மங்கையரும் மறுபிறப்பு எடுத்தது போல் மீண்டும் முழு நிலவாய் ஜொலித்தார்கள். புவனம் முற்றுடைய கோவும் புதல்வர் இல்லாமை வேள்வி. உலகம் முழுவதையும் ஆளும் அத்தனை பெருமைகளையும் பெற்றிருந்தான் குசநாபன் என்ற அந்த மன்னன். நூறு அழகிய மகள்களை பெற்றிருந்தும் அவனது மனம் ஒரு பெரும் ஏக்கத்தால் அல்லாடியது. என்ன அது? புதல்வர் இல்லாமை. ஆம், அவனுக்கு ஒரு ஆண்மகன் இல்லை. தனது வம்சத்தை தாங்கி நிறுத்தி தனது நாட்டை ஆளக்கூடிய ஒரு வாரிசு இல்லையே என்ற கவலை அவனை கவ்விக்கொண்டது. இந்த பெரும் குறையை போக்க அவன் தீர்மானித்தான். தவர்களின் புரிதலோடும் தகவு உற தழலின் நாப்பண். அவன் என்ன செய்தான்? பெரும் தவத்தையுடைய முனிவர்களை, ஞானிகளை அழைத்தான். அவர்களின் அறிவுரையோடும் அவர்களது மந்திரங்களின் துணையோடும் தக்க சடங்குகளோடு புனிதமான வேள்வி ஒன்றை ஆரம்பித்தான். ஹோமகுண்டத்திலிருந்து அனல் கக்கும் அந்த வேள்வி தீ வானை நோக்கிச் சீறி பாய்ந்து எரிந்தது. அக்னியின் ஜுவாலைகள் சுடர்விட்டு பிரகாசிக்க, முனிவர்களின் வேத கோஷங்கள் விண்ணை அதிர வைக்க, கூசநாபனின் உள்ளம் ஒரு குழந்தையை பெற வேண்டி உருகியது.
கவனவேகத் துரங்கக்காதி வந்து உதயம் செய்தான். திடீரென அந்த வேள்வி தீயின் நடுவில் ஒரு பிரகாசமான ஒளி. தேவர்கள் பூமாரி பொழிய அங்கே ஒரு குழந்தை தோன்றினான். கம்பீரமான தோற்றம், வேகமான குதிரையைப் போல பாய்ந்து செல்லும் ஆற்றலை குறிக்கும் கவன வேக துரங்கம் என்ற அடைமொழியோடு அந்த குழந்தை காதி என்ற திருநாமத்துடன் வந்து உதித்தான். குசநாபனின் பெரும் தவம் பலித்தது. வேள்வித்தீயின் சாட்சியாக அவனது குலத்தை தழைக்கச் செய்ய ஒரு மகவு தோன்றினான். என்ன ஒரு அற்புதம்! குசநாபனின் முகம் மலர்ந்தது, அவன் மனம் குளிர்ந்தது. பிரமதத்தனின் கைகளால் அத்தனை பெண்களும் மீண்டும் பொலிவு பெற்றனர். குசநாப மன்னனின் வேள்வியால் காதி என்னும் ஆண்மகன் தோன்றினான். இந்த காதி யார்? அவனது பெருமைகள் என்ன? அவனுக்கும் விசுவாமித்திர முனிவருக்கும் என்ன தொடர்பு? அடுத்த பாடலில் அந்த கதையின் தொடர்ச்சியை அறிவோம்.